ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜென்ரலி இந்த சேனலுக்கு நான் ஷூட் பண்ணும்போது நிறையா என்னுடைய சொந்த விஷயங்கள் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி நேயர்கள் அந்த கமெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து கேட்பாங்க இல்லையா? ஸோ சம்டைம்ஸ் என்கிட்ட ஸ்ரீவித்யா வந்து மேடம் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. நான் சேட்டலைட் சேனலில் பண்ணுறது வந்து அது ஒரு டைப் ஆஃப் ஒரு இதுவாக இருக்கும். பட் இந்த சேனல் வந்து எனக்கு ரொம்ப ஏதோ உங்கள் வீட்டில் நான் வந்து உட்காந்து பேசுகிறதா தான் நான் நினச்சிட்டு நான் ஜென்ரலி நான் இந்த ஷூட் வந்து நான் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி ஸ்ரீவித்யா வந்து என்கிட்ட இந்த எபிசோட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது மாதிரி ஒருத்தங்க கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க, மேம் அதற்கு இன்றைக்கி நீங்கள் விளக்கம் கொடுத்துட்றீங்களா அப்படின்னாங்க. அண்ட் நான் பேசக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே அவங்க தான் என்கிட்ட கொடுப்பாங்க டாபிக், இது பேசுங்க மேம், அது பேசுங்க மேம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இன்றைக்கி ஒரு நேயர் வந்து ஏதோ ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்களாம், பூஜை ரூமில் அவங்களுக்கு டூ பெட்ரூம் வீடு போல் இருக்குது. ஸோ பூஜை ரூமில் என்ன பண்ணுறாரோ அவங்க வீட்டுக்காரரு பாய் தலகாணி எல்லாத்தையும் பூஜை ரூம் ஷெல்ஃப் மாதிரி அது மேலே கொண்டு போய் வச்சிடுறாராம். அண்ட் இவங்க அவ்வளோ லக்ஷ்மி பூஜை எல்லாம் பண்ணியும் வீடு வந்து விருத்தி ஆகலை, ஏன் அவர் அப்படி பண்ணுறாரு? ப்ராபப்ளி அவருக்கு ஏதாவது அதில் ப்ராப்ளமாக, ஜாதக ரீதியாக தான் ஏதாவது ப்ராப்ளமா அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவுடைய கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி எத்தனையோ வீடுகளில் கூட இருக்கலாம் இல்லையா? நம்ம வந்து ஒரு வீடு விருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கிற லேடிஸ் பாவம் அந்த பூஜை இந்த பூஜை, இன்றைக்கி நம்ம சொல்லணும்னா யூடியூப்பில் யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாம் பாவக்காவில் விளக்கேற்று சுண்டைக்காலை இதை பண்ணு அப்படின்னா எல்லாத்தையும் உட்காந்து பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா என்ன எத்த எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிறதான். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து ஜென்ரலாகவே எந்த யூடியூப்பில் வரக்கூடிய விஷயங்கள் எதையும் இதை மாதிரியான இது நான் பார்க்கறதே கிடையாது. ஸோ எனக்கு நான் நாலேஜ் கெயின் பண்ணிக்கணுன்னா ஒன்று என் குருநாதர்கிட்ட கேட்பேன், அப்படி இல்லைன்னா நமக்கு மிஞ்சி நிறைய விஷயம் தெரிஞ்சவா இருப்பா இல்லையா? ஸோ அவாக்கிட்ட இதை மாதிரி அவங்கெல்லாம் யூடியூப்க்கெல்லாம் எதுவும் இதெல்லாம் கொடுக்கறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி அவங்கக்கிட்ட விஷயத்த நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன், இது மாதிரி பிரச்சனைக்கு நம்ம என்ன செய்யலாம் எது செய்யலாம் அப்படின்னு. நான் கேட்குறவங்க எல்லாருமே பயங்கரமான ஸ்காலர்ஸ், அவங்கெல்லாம் நாலு வேதத்தையும் கரைச்சி குடித்தவங்க அப்படின்னே சொல்லலாம். பட் அவங்கெல்லாம் இந்த டிவிக்கு இன்டர்வியூ கொடுக்கறது யூடியூப் பண்ணுறதே கிடையாது. ஸோ நான் சொல்லுவேன், நான் ஏன்னா நான் இதில் பண்ணுறேன் அப்படிங்கிறத அவளுக்கெலாம் தெரியும், அதனால் அவங்கள்ட்ட நான் கேட்டு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நான் அந்த மாதிரி ஆன ஸ்காலர்ஸ் கிட்ட தான் நான் கேட்டு கற்றுக்கிறது. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறது இந்த யூடியூப் தான். யார் வேணாலும் எப்படி வேணாலும் பரிகாரம் சொல்கிறது, இந்த பிரச்சனைக்கு இதை பண்ணுங்கள், அந்த பிர ஆக்சுவலாக சாஸ்திரத்தில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தப்பாக கைட் பண்ணாலே அவங்களுக்கு அது பாவம். ஸோ யார் சொல்கிறாலும் அவளுக்கே அது பாவம் தான். இந்த சுக்கில் விளக்கேற்று மிளகுல இத்தை பண்ணு பாவக்காலை பண்ணுன்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அண்ட் இப்போ சித்தர்கள் காலத்தில் ஒரு விஷயங்கள் இப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, அன்றைக்கி மனிதர்கள் வாழ்ந்த காலம் வேறு. அன்றைக்கி இந்த ப்ரிமிட்டிவ் ஏஜ்ல எல்லாம் பார்த்தா நம்மளே வந்து பச்சைக்கறியாக தான் சாப்பிட்ருந்தோம். பட் இன்றைக்கி அப்படி இல்லைல்ல, மைக்ரோவேவில் வச்சு எடுத்து சாப்பிட்ற காலமாக இருக்குது. ஸோ சில விஷயங்கள் காலத்திற்கு ஏற்ற மாதிரி நாமளும் மாறிக்கொள்ள தான் வேணும். அன்றைக்கி எந்த கோவிலில் ஏசி போட்டிருந்தாங்க? இன்றைக்கி திருப்பதி பெருமாள் ஃபுல்லாகவே ஏசியில் தான் இருக்கார். அண்ட் முக்கால்வாசி கோவில்களில் ஏசி இல்லாத கோவில்களே கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா அப்போ அப்போ கூட அந்த அந்த இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கோவில்கள்லேயுமே எலக்ட்ரிசிட்டி இருக்கவே கூடாது. அந்த இப்போவும் நீங்கள் கேரளா சைட்லாம் போனீங்கன்னா அந்த பழைய இதை தான் யூஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ உள்ளே வந்து நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபத்துலேயே அந்த ஒளியில் தான் நம்ம சுவாமியை பார்க்குறதாக இருக்குது. இன்றைக்கி எல்லாமே எலக்ட்ரிசிட்டி இல்லை, இங்கெல்லாம் அதை தான் மோஸ்ட்லி பண்ணுறாங்க. ஸோ காலங்கள் மாறும் பொழுது நம்மளும் மாறிக்கொள்ள வேண்டும். நான் அந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டு பெட்ரூம் இருக்குது, பட் அவங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி பண்ணுறாரு, இந்த பூஜை ரூமில் தான் இதை வைக்கிறாருன்னா அது கரெக்டானு கேட்டிருக்காங்க. கரெக்டே கிடையாது, தப்பு. அந்த ஒரு நம்ம இப்போ படுத்த ப படுக்கையை அந்த பாயை போய் யாராவது பூஜை ரூம் ஷெல்ஃப் மேலே வைப்பாங்களா? இதுக்கு நீங்கள் ஜோசியர்கிட்டையும் மற்றவங்கள்ட்டையும் அட்வைஸே கேட்க வேண்டாம், நமக்கே தெரியும் எப்படிங்க வீடு விருத்தி ஆகும். ஸோ லேடிஸ் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வீட்டில் மற்றவங்க இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஒன்றும் பண்ணாட்டாலும் உபயோகமாக இல்லைன்னாலும் உபத்திரவமாக இருக்கக்கூடாதுன்னுவாங்க இல்லைங்களா? பட் இந்த மாதிரி சொல்லி இவங்க நிறைய வாட்டியும் சொல்லி அவங்க வீட்டுக்காரர் கேட்கலையா. ஸோ இதுக்கெல்லாம் பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. சில சில நபர்கள் அவங்க மாறவே மாட்டாங்க. இப்படி தான் நான் இருக்கணும்னு பிடிவாதமாக இருக்கிறவங்கள நீங்கள் எப்படி வந்து நீங்கள் மாற்ற மாற்ற முடியும்? அது ரொம்ப கஷ்டம். ஸோ ஜென்ரலி ஒரு இதெல்லாம் கர்ம பலன் தான் சொல்கிறது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்க வீட்டுக்காரர் போய் வைக்கிறாங்க இல்லைங்களா, நீங்கள் எடுத்துன்னு போய் இன்னொரு ரூமில் வைங்க, அவ்வளோதான் நீங்கள் பண்ண முடியும். உங்கள் வீட்டுக்காரரை நீங்கள் வைக்காதேன்னு தான் சொல்லலாம். உங்களை அவங்க உங்கள் சொல்லு மீறி அவர் போய் வச்சாருன்னா அதை எடுத்துன்னு போய் நீங்கள் இன்னொரு ரூமில் வைங்க. அது வீட்டுக்கு நல்லது கிடையாது, அண்ட் ஐஸ்வர்யம் விருத்தியும் ஆகாது. அண்டு ஒரு விஷயங்கள் நம்ம இப்போ ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணுறோம், வீட்டில் மற்றவங்களாம் அதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா முடிஞ்ச வரையில் என்னுடைய அட்வைஸு ரொம்ப சிம்பிளாக எப்படி சாமி கும்பிட முடியுமோ கும்பிடுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் உங்கள் எனர்ஜி, உங்களுடைய டைம், உங்களுடைய மணி இது எல்லாத்தையும் போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு மற்றவங்க வீட்டில் சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கும்போது it is very painful. So கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னா என்னுடைய சொந்த அபிப்பிராயம் இல்லை, என்னுடைய வியூ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப உட்காந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டியே கிடையாது. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் இவ்வளோ பூஜைகள் சொல்கிறீங்களேன்னு, அத்தனையும் எனக்கு தெரியும்.
பட் எல்லாத்தையும் நான் உட்காந்து பண்ண முடியாது. ஏன்னா என்னுடைய வேலைகள், நான் ஆஃபீஸ் போகிறது, நான் கிளைண்ட்ஸை பார்க்குறது, நான் ஷூட்டிங் போகிறது, என் ஃபேமிலியை பார்க்குறது, எனக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும். இப்போ நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் நான் செய்கிறேன்னா அப்படின்னா it is impossible. நான் உங்கள்கிட்ட ஆமாங்க இது எல்லாமே நான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா நான் அது பொய் சொல்கிறேன்னு அர்த்தம். உங்களுக்கு சில இப்போ என் நான் வந்து ஸ்ரவண விரதம் இருப்பேன், மாதத்தில் ஏகாதசி என்னால் பண்ண முடியும், நவராத்திரி ச சமயத்தில் ஒன்பது நாளும் பூஜை பண்ணலாம், ஒரு வரலட்சுமி நோன்பு அதை பண்ணலாம். ஆனால் நாங்கள் டிவியில் பேசுகிறதோ இல்லை வந்து சேனலில் பேசுகிறதோ எல்லா பூஜைகளும் இப்படி உட்காந்து பண்ணணும் அப்படி உட்காந்து பண்ணணுமான்னா முடியாதுங்க. அதெல்லாம் ரொம்ப இம்பாசிபிள். பட் ஏன் நம்ம சொல்கிறோம், சரி இதில் வந்து ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்களா, ரெண்டு பேரால் பண்ண முடியும், அந்த ரெண்டு பேர் பண்ணுவாங்க, அவ்வளோதான். யாரோ ஒருத்தருக்கு பெனிஃபிட் ஆகுது, நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதானே தவிர இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேனா அப்படின்னா இதில் சில பூஜைகள் நான் பண்ணியிருக்கேன். எப்போது இந்த ஃபீல்டுக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நான் சின்ன போத்துலேருந்து எங்கள் ஃபேமிலியில் தெரிஞ்ச விஷயங்கள், அதுக்கு பிறகு என் குருநாதர்கிட்ட நான் கற்றுண்ட சில விஷயங்கள், என் குடும்பத்தில் நான் பார்க்குற சில பூஜை விஷயங்கள், நான் பெனிஃபிட்டான சில பூஜை விஷயங்கள், இதெல்லாம் நான் நிறைய உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இன்றைக்கி என்னால் இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு காலகட்டத்தில் நான் வந்து அப்படி வந்து பூஜை பண்ணி என் ஃபேமிலியை காப்பாற்றி நிறைய நான் பண்ணியிருக்கேன். So generally for ladies what I advice அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயங்களும் நம்மளால் எல்லா நாட்களும் பண்ண முடியாது. நமக்கு கணவர் வந்து சப்போர்ட் பண்ணலை, வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணலைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்லோகத்தை படிச்சுட்டு விட்டுருங்க. நம்ம உட்காந்து கிரமமாக பண்ணணுமா அப்படின்னா அதுக்கு கஷ்டம். எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்பனை வேணும். நம்மளால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இன்றைக்கெல்லாம் நான் வந்து எப்படி பூஜை பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயரை வர சொல்லிவிடுவேன். எனக்குன்னு ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. ஸோ பௌர்ணமிக்கு பௌர்ணமி ஐயரை வர சொல்லி என் வீட்டில் நான் பூஜை பண்ணிவிட்டு நைட் எட்டு மணிக்கு மேலே தான் பண்ணுவேன். அண்ட் ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு நான் பண்ணி நைவேத்தியம் பண்ணி முடிச்சிடுவேன். ஸோ மந்த்லி ஒன்ஸ் அந்த பௌர்ணமி பூஜைங்கிறத நான் ஸ்டாண்டர்டாக பண்ணுவேன். மற்ற நாளில் ஏதாவது எனக்கு தோணுச்சு அப்படின்னா நம்ம பண்ணுறது உண்டு. ஸோ நம்மளுடைய வசதிகள், நம்மளுடைய ஹெல்த்து அண்டு நமக்கு எப்படி பண்ண முடியும் இதெல்லாம் பார்த்துட்டு பூஜை பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரியான சின்ன விஷயங்களுக்கு மனசை போட்டு கவலைப்பட்டுக்காதீங்க. ஸ்லோகங்கள் படிங்க. பூஜை ரூம், அதுவும் ஒரே ஒரு ரூம் இருக்குது. ஒரு சில பேர் வீட்டிலலாம் ஒரே ரூம் தான் இருக்கும். அந்த ஒரு ரூமில் நீங்கள் ஒரு ஷெல்ஃப்லேயோ இல்லை ஒரு சின்ன ஒரு சாமி படமோ வைங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் தீட்டு பெருசாக நம்மளை எதையுமே வந்து பாதிக்காது. ஒரே ஒரு ரெண்டு ரூமில் ஷெல்ஃப்லேயே நீங்கள் பூஜைலாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ that லேடிஸ்க்கு பீரியட்ஸ் எல்லாம் வந்து அது தீட்டுப்படாமல் இருக்கிறதுக்கு.
இருக்கிற இடத்தில் என்ன மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியுமோ அதை மாதிரி பண்ணுங்கள். நம்ம வந்து இப்படி பண்ணிட்டா தப்பு, அப்படி பண்ணிட்டா தப்பு, கடவுள் இப்படி கோச்சுக்கும் அப்படி கோச்சுக்கும், சிலதெல்லாம் எக்ஸாஜரேஷன். அதனால் எதையும் நம்ம பெருசாக மனசில் போட்டு வருந்தவே வருந்தாதீங்க. நம்ம வீட்டு கடவுள் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பேர் தான் கிரகலக்ஷ்மி அப்படின்னு பேர். நம்ம நம்ம கிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வம். ஸோ நம்ம கிரகலக்ஷ்மி நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது சாப்பிட்டுக்கும். நீங்கள் எப்போ விளக்கேற்றிக்கிறீங்களோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இன்றைக்கி ஒரு நாள் நம்மளால் பண்ண முடியலையா, அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதனால் நம்ம வீட்டு தெய்வம் நம்மளை கோச்சுக்கும், இல்லை நம்ம வீட்டு தெய்வம் நமக்கு தண்டனை கொடுக்குங்கிறது ஒரு தவறான கான்செப்ட். அதை நீங்கள் பெருசாக மனசில் எடுத்துக்கிட்டோ இல்லை மைண்டில் அதே போட்டுட்டோ நீங்கள் உங்கள் ட டைமையும் உங்களுடைய எனர்ஜியும் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த பதிவு ஒருத்தருக்கான கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். பட் எத்தனையோ பேருக்கு இது பலன் கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.